நண்பர்களே, ஒரு சிறிய சிந்தனையை எடுத்துக்கொள்வோம். சிறிது நேரம். மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு இனிமையான ஒரு ரிதம். சென்ற வாரம் ஒரு தலைப்படுத்தி பேசணும், அவசர வாழ்க்கை அப்படின்னு சொல்லி, மனிதன் எவ்வளவு அவசரப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி. இப்போ இந்த மனிதன் தன்னுடைய மூலத்திலிருந்து உருவாக்கி கொண்டவன். தன்னுடைய மூலமே இந்த மனிதனை உருவாக்கி வைத்திருக்கிறது. இவனை இயக்குவதும் செயல் புரிய வைப்பதும் அதை நிறைவு செய்து கொடுப்பது அனைத்துமே அந்த மூலம்தான். ஆனா ஐந்தறிவு உள்ள ஜீவன்கள் வர அதை செம்மையாக செய்து முடித்து விடுகிறது. அதனுடைய பணியை மட்டும் அது செய்யும், எக்ஸ்ட்ரா பணிக்கு போகாது. ஒரு நரி அதனுடைய நரித்தன்மை மட்டும் உண்டு. ஒரு சிங்கம் வேட்டையாடி தின்னுவதோடு சரி. ஒவ்வொரு மிருகங்களுக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. ஆனா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னு சொன்னா மனிதனுக்கு மட்டும் அது இல்லை. இவனிடம் எல்லா குணாதிசயங்களும் இருக்குது. பரிணாமத்துல அது வந்ததுன்னு சொன்னா கூட காரணம், அது ஒரு காரணம். ஆனா எல்லாத்தையும் தன்வசம் ஆக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கான்னு கேட்டா இல்லை. அப்போ ஒரு ஓரறிவு தாவரத்திலிருந்து ஐந்தறிவு மிருகம், ஆறாவது அறிவு மனிதன். It is a rhythm. அது ஒரு இயக்க ஒழுங்கு அமைப்புக்கு ஏற்ப அது செயல்பட்டு கொண்டே வருகிறது. அப்ப மனிதனிடத்தில் மட்டும் தவறு நிகழ்கிறது. இங்குதான் சிக்கலும் உருவாகிறது மனித வாழ்வு. இப்போ இந்த ரிதம் ஒரு ஒழுங்கமைப்பு மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து வைத்திருக்கிறது. இன்னைக்கு நீங்க எடுத்து பாருங்க, எந்த மனிதன் உணவில்லாம சிரமப்படுறான்? ஒரு சில நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்குது. அங்க கூட இப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் எல்லாம் போய் நல்ல உணவுகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உருவாக்கிட்டாங்க. பஞ்ச பட்டினி சில நாடுகள்ல இருக்குது.
நம்ம நாட்டுல நீங்க சொல்லுங்க பார்ப்போம், யாராவது பஞ்சம், பசி, பட்னின்னு இருக்கிறாங்களா? ரோட்டோரத்துல இருக்கிறவங்க இருப்பாங்க, ஒரு சிலர் இருக்கக்கூடும். ரோட்டோரத்துல வாழ்பவர்கள் இருக்காங்க, சென்னையெல்லாம் நிறைய இருக்காங்க. அப்படி மற்ற ஊர்களை நீங்க பார்க்க முடியாது அப்படி பசியோடு வாழ்பவர்கள். அப்போ இயற்கை என்பது ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அதை இயல்பாக கொடுத்து விடுகிறது. சரி, இப்போ நமக்கு ஒரு அடிப்படை தேவை இருக்குது. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், சில வசதி வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு எல்லாமே இருக்குது. யாருமே இல்லாம இல்லை. அப்போ எல்லாமே இருக்கும் பொழுது நாம மகிழ்ச்சியாக வாழ்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்வியை போட்டு பார்த்தோம்னு சொன்னா 100க்கு 99% பேர் மகிழ்ச்சியாக இல்லை. ஏன்னா இது மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் மனித இயல்பு. இவன் தன்னுடைய தேவைக்கு அப்பாற்பட்டு சிந்திக்கிறான் மனிதன் மட்டும். இப்ப நீங்க ஒரு சிங்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மானை அடிக்குது, அதை சாப்பிட்டு போட்டுட்டு அந்த மீதி அங்க போட்டுட்டு போயிடும். நரிகள், சில மிருகங்கள் வந்து அதை சாப்பிடும், அதை தான் சாப்பிடுங்க. ஏன்னா ஒரு நரிக்கு வந்து ஒரு மானை அடிக்க முடியாது. அப்ப சிங்கம் சரி போட்டுச்சுன்னு சொன்னா அதை எடுத்து அந்த குள்ள நரிகள் எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிடும். இது இயற்கையில ஒரு நிகழ்வு. நீங்க மனிதனை பாருங்க, தன்னுடைய தேவையை நிறைவு செய்த பின் போதும் என்ற மனதோடு வாழ்கிறானா? இல்ல. எல்லாருக்குமே இந்த உலகத்துல பொருள் தேவைதான். பொருள் இல்லாமல் வாழ முடியாது. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு எவ்வுலகம் இல்லை. அப்போ பொருளை வைத்துக் கொண்டுதான் மனிதன் வாழ வேண்டும். உண்ண உணவு வேண்டும், உடுத்த உடை வேண்டும், இருக்க இடம் வேண்டும். ஆனால் மகிழ்ச்சியாக வாழ முடிகிறதா? நேற்று ஒரு தலைப்பு பேசணும் நம்ம, அதுல கூட அந்த கருத்தை தான் நம்ம குறிப்பிட்டு சொன்னோம். ஏன்னா ஒரு மனிதன் வந்து அவனுக்கு மட்டும்தான் இயற்கையினுடைய ரகசியங்கள் அனைத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறன் இருக்கும். இவங்கிட்ட இருக்கிற மனசு இருக்கு பாத்தீங்களா, இந்த மனம் இந்த பிரபஞ்சத்தின் ரகசியம், குறிப்பாக சொன்னோம்னா தன்னுடைய தோற்ற ரகசியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய திறன் வந்து மனிதனுக்கு இருக்குது.
இப்போ ஒரு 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 புதிய கண்டுபிடிப்பு அப்படின்னு சொன்னா கண்டுபிடித்தவங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும், கண்டுபிடித்ததனால் பயனடைந்தவர்கள் அதிகம் பேர். இப்ப மனிதன் தன் உணர்வாக பெறுகிறான். மற்ற மிருகங்களுக்கு இல்லாத உணர்வு இந்த மனிதனுக்கு உண்டு. இவன் ஒருத்தன்தான் இந்த இயற்கையினுடைய ரகசியங்களை அனைத்தையும் உணர்வாக பெறுகிறான். அந்த ஆற்றல் இவனுக்குள்ள அடக்கமாக இருக்குது மானுடத்தில். மிருகங்களுக்கு கிடையாது, உயிரினங்களுக்கு அது இல்லை. அப்போ இவங்க என்ன நிகழ்கிறது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, ஒன்று அறியாமை. இப்படித்தான் வாழ வேண்டும் என்பது அல்லது இப்படித்தான் தன்னுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அறியாமல் வாழ்வது. That is Innocent கேரக்டர்னு சொல்லுவாங்க. அப்ப அறியாமல் வாழ்கின்ற மனிதனை அந்த இயற்கை தானே படைச்சிருக்குது. அப்ப அது சும்மா விடாது. இவன் அறியாமல் வாழ்ந்தால் துன்பத்தில் சிக்குவான். அதனால என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு ஒரு வழிகாட்டுதலை யாராவது காட்டுகிறார். ஆனா மனிதன் கொஞ்சமாவது ஒரு சிறு முயற்சியாவது எடுக்க வேண்டும். நான் ஏன் பிறந்தேன்? எதற்காக இந்த பூமியில் வாழ்கின்றேன்? எல்லாரும் இறந்து போறார்களே, இறந்து போனதுக்கு அப்புறம் நான் எங்கு செல்வேன்? இந்த கேள்விகளை மனிதன் எழுப்ப வேண்டும். தொலைதூரத்தில் நட்சத்திரம், அது எவ்வளவு தூரத்தில் இருக்கும்? சில நட்சத்திரங்கள் அது அழிந்து போய் கோடிக்கணக்கான வருஷம் ஆயிருக்குமா. ஆனா அதிலிருந்து வந்த வெளிச்சம் இனியும் பூமியை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறாங்க. என்ன அதிசயம்னு பாருங்க. அப்ப இவ்வளவு ரகசியங்கள் அடங்கிய இந்த பிரபஞ்சம், இது அனைத்தையும் கண்டு அறிந்து உணர்ந்து ரசித்து வாழக்கூடிய திறன் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. அப்ப இவனுக்கு வந்து அறியாமையில வாழ்கிறான். அப்ப அறியாமையில வாழும் பொழுது இயற்கையில என்னன்னா ரெண்டு வகையா இருக்குதுங்க. ஒண்ணு இறை உணர்வோடு வாழ்வது, அல்லது ஒழுக்க வாழ்க்கை வாழ்வது. அதனாலதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இவ்வாறு இருக்க வேண்டும், மாரல் லைஃப் அப்படிங்கிறத கொடுத்தாங்க. இன்னைக்கு மனிதன் இறை உணர்வு அப்படி இருக்கட்டும், அந்த மொராலிட்டி ஒழுக்க வாழ்க்கையில் வாழ்கிறானா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா நிச்சயமாக இல்லைங்க. நான் ஒரு திரைப்படம் போய் விரும்பி பார்த்தேன், அமரன்னு ஒரு படம்.
அந்த படத்துல ஒரு வசனம் வருது. அவங்க அன்பர்களுக்குள் பேசிக் கொள்ளுகிறாங்க, உங்க தமிழ் சினிமா எப்படி எப்படி பேசும்பொழுது அந்த நாட்டுக்காரன் சொல்றான் தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட, cinema is religion in your country, in your state. Cinema என்பது உங்களுடைய தமிழ்நாட்டில் மதம் என்று சொல்லுகிறான். சினிமா மதம் புதுசா உருவாக்கிட்டாங்க. ஒரு நடிகருக்கு சம்பளம் 300 கோடி, 3 கோடி, 5 கோடி, 10 கோடி வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னு தெரியல. எங்கிருந்து இந்த பணம் போகுது? யாரிடமிருந்து செல்கிறது? நீங்க விளம்பரப்படுத்தி ஹை கிளாஸ் விளம்பரம் இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ரவிசங்கர்ஜி ஃப்ரீயா நடத்த ஆரம்பிச்சிட்டார். அவரே டைரக்டா வர்றாரு. ஏன்னா ஆன்மீகத்துக்கு ஆள் இல்லை. This is அறியாமை. அப்போ அறியாமையில வாழக்கூடிய மக்களுக்கு வழிகாட்டுவதற்கு தான் குருமார்கள் வர்றாங்க, அறிஞர் பெருமக்கள் வர்றாங்க. குருமார்கள் மட்டும் இல்லைங்க, அறிஞர் பெருமக்கள் வர்றாங்க. அன்னைக்கெல்லாம் சமுதாய அறிஞர்கள் இருந்தாங்க. அதாவது ஒரு சட்டசபையிலே வந்து ஒரு கவுன்சில் ஒண்ணு இருக்கும். அந்த கவுன்சில் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எம்எல்ஏக்கள் மாதிரி அவங்களும் படித்தவர்களை அமைத்து விடுவாங்க. படிச்சவங்க அந்த கவுன்சில்ல இருப்பாங்க. ஒரு சட்டம் ஏற்றுனாங்கன்னு சொன்னா எம்எல்ஏக்கள் பாஸ் பண்றது போல அவங்களும் அதை பாஸ் பண்ணணும், அந்த அறிஞர்களும் பாஸ் பண்ணணும். தமிழ்நாட்டுல இருந்தது, காமராஜர் காலத்துல, பக்தவச்சலம் இவங்க காலத்துல எல்லாம் இருந்தது. எம்ஜிஆர் வந்தாரு, அதை எடுத்துட்டார். எல்லா சினிமாக்காரங்களையே எம்எல்ஏக்கள், அரசியல்வாதிகளை, ஒரு தகுதி இல்லாதவங்களை எம்எல்ஏக்கள் ஆக்குறது. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா சில திட்டங்களை பாஸ் பண்ண முடியாது, அப்ப அதை எடுத்து விட்டுட்டாங்க. அப்போ இன்னைக்கு ஒரு சட்டம் ஏற்றுறாங்கன்னு சொன்னா அந்த சட்டம் சமுதாயத்திற்கு எந்த அளவுக்கு பயன்படும், அப்ப அதற்கேற்ற ஒரு சட்டங்களை இயற்ற வேண்டும். இன்னைக்கு அப்படி இல்லை. அரசியல் அமைப்பும் சமுதாய அமைப்பு எல்லாமே மாறி போயிடுச்சு. அப்ப இன்னைக்கு ஒழுக்க வாழ்க்கை என்பது இல்லை. நீங்க வேற ஒண்ணுமே வேண்டாம், எங்கேயோ வேண்டாம், பள்ளிக்கூடங்களில் மாரல் சயின்ஸ் அப்படின்னு இருந்துச்சு. இப்ப அந்த மாரல் சயின்ஸை வந்து ஒரு ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டாங்களே ஒழிய மாரல் சயின்ஸை கொடுக்கறதே இல்லை. ஏதோ பேச்சுக்கு ஏதோ சொல்லி கொண்டு இருக்கிறாங்களே ஒழிய மாரல் சயின்ஸ் என்ற சப்ஜெக்டே கிடையாது, இல்லாம போயிடுச்சு. நீதி போதனை வகுப்பு அதுல எழுதி கொடுத்துருப்பாங்க, ஒரு வாரத்துல ஒரு நாள் இருக்கும் நீதி போதனை வகுப்பு அப்படின்னு சொல்லி, அதே இல்லாம போயிடுச்சு. அப்ப இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சி எதை நோக்கி வளர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்டு, இயற்கைக்கு மாறுபட்டு, இயற்கைக்கு வேறுபட்ட ஒரு நிலையில் தான் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவு தான் எத்தனை செல்வங்கள் இருந்தாலும், எத்தனை பொருளாதாரத்தில் மேம்பட்டாலும் இன்பம் என்பது இல்லை, மகிழ்வு என்பது இல்லை, அமைதி என்பது இல்லை.
ஏன்னா அமைதி என்பதாவது ஒரு நிலையில தேவைப்படுது. நீ மகிழ்ச்சியா இருக்கிறியா அப்படின்னு கேட்டா there is no satisfied. இன்னைக்கு ஒரு கல்யாண வீட்டுல போய் சாப்பிட்டீங்கன்னு சொன்னா அஜினமோட்டோ இல்லைன்னு சொன்னா அங்க டேஸ்டே இருக்காது. அஜினமோட்டோ என்பது ஒரு விஷத்தன்மை கொண்ட ஒரு உப்பு, சால்ட். ஆனா அது இல்லைன்னா இன்னைக்கு ஹோட்டல்கள்ல வந்து இன்னைக்கு சிறு குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க. அஜினமோட்டோ மிக்சிங் தான் எல்லாமே. இது சைனாக்காரனை யாரோ உற்பத்தி செய்து கொடுத்தது. அது நம்ம நாட்டுல இன்னைக்கு உள்ள வழக்கத்துக்கு வந்துடுச்சு. இன்னைக்கு அஜினமோட்டோ இல்லாம எந்த உணவுகளும் இல்லை. சாம்பார்ல கூட போடுறாங்களாமா. அப்ப அது என்ன செய்யும்? உடலுக்கு தீமை செய்யும். இதான் அறியாமை என்பது. அதனாலதான் அருட்தந்தை அவங்க வந்து அதை பிரிக்கிறாங்க. நீ எதுல எல்லாம் நல்லா இருக்கணும், உடல் நலம், மனநலம், உயிர் நலம், சமுதாய நட்பு, இதுல எல்லாமே நம்ம வந்து சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இன்னைக்கு வந்து சமுதாய அறிஞர்கள் வர்றாங்க, இருக்கிறாங்க. சமுதாய அறிஞர்கள் இல்லாம இல்லை. அவங்க பேச்சை நம்ம கேட்கறது இல்லை. நமக்கு இது இன்னைக்கு எந்த வீட்டை எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, யூடியூப்ல இருக்குது, நிறைய விஷயங்கள் பேசுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் எது அதிகமாக ஓடுதுன்னு சொன்னா சினிமா நடிகர், நடிகைகள், அரசியல்வாதிகள், இவங்களுடைய இதுதான் அதிகமாக ஓடுதுங்க. அப்ப என்ன பண்றோம், மக்கள் என்ன செய்யறோம்னு கேட்டீங்கன்னா அலட்சியப்படுத்துகிறோம். ஒண்ணு, அறியாமையில் வாழ்கிறார்கள். அறியாமையில் வாழ்பவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு அறிஞர் பெருமக்களும் வர்றாங்க, ஞானிகளும் வர்றாங்க. இந்த ரெண்டையும் புறக்கணிப்பது தான் அலட்சியம் என்று சொல்லக்கூடியது. அப்ப அலட்சியம் வந்துச்சுன்னு சொன்னா அடுத்து என்ன வரும்? எமோஷன், உணர்ச்சி வயம் என்பது வந்துவிடும். அப்போ இன்னைக்கு தேவை என்ன? ஒரு மனிதன் வந்து அடிப்படை தேவை என்ன? உண்ண உணவு, உடுத்த உடை. அதான் அருள்தந்தை அவங்க இந்த வாழ்க்கை தத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. வாழ்க்கை நலப்படிகள்னு சொல்லி தேவைகள், காப்புகள், அறநெறி, அறிவுநிலை படிகள் மூன்று. அதுல கடைசியில கொண்டு வர்றாங்க நம்பிக்கை, விளக்கம், முழுமை பேறு, ஒழுக்கம், கடமை, ஈகை. தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அறநெறி மூன்று, அறிவு நிலை படிகள் மூன்று. நம்பிக்கை, விளக்கம், முழுமை பேறு, அதுதான் ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒன்றுங்க. ஒழுக்கம், கடமை, ஈகை அது ஆன்மீகத்துக்கும் வேணும். ஆனா சமுதாயத்திற்கு தான் நீங்க ரொம்ப கொடுக்கணும். ஒரு சமுதாயத்தில் வாழும் பொழுது நம்ம அந்த ஒழுக்கம், கடமை, ஈகையோடு வாழும் பொழுதுதான் அந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்க முடியும். ஒட்டுமொத்த வளர்ச்சி என்பது வேணும். சம பங்கீடு இருக்கணும், எல்லாவற்றிலும் சம பங்கீடு இருக்கணும். ஒருத்தன் நடந்து போறது, ஒருத்தன் பிளைட்ல போறது அப்படிங்கிறது ஒரு சம பங்கீடு கிடையாது. ஒருத்தன் ரோட்ல சாப்பிடாம உட்கார்ந்துட்டு இருக்கிறது, ஒருத்தன் ஸ்டார் ஹோட்டல்ல அஜினமோட்டா சாப்பிட்டு கொண்டு இருப்பது, இது சம பங்கீடு கிடையாது.
சம பங்கீடு கொண்டு வருவது கடினம். ஒரு ஜனநாயக நாட்டுல சம பங்கீடு என்பது ஒரு கம்யூனிஸ்ட் நாட்டுல கொண்டு வரலாம், ஒரு ஜனநாயக நாட்டுல அது முறையாகாது. ஆனா தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவான்னு சொன்னான் பாரதி. அப்போ சம பங்கீடு என்பது எல்லாவற்றிலும் இருக்கணும். இன்னைக்கு நான் சொன்னேன், உணவுக்கு என்பது பிரச்சனை இல்லை. ஆனா அந்த கம்ஃபர்ட் எப்படி இருக்குது? இன்னைக்கு அரசியல்வாதிகள் கார்ல அப்படியே போறாங்க, அவங்க பார்க்கிங்ல கூட அவங்க இஷ்டப்பட்ட இடத்த நிறுத்திக்கலாம். ஆனா ஒரு சாதாரண மனிதன் ஒரு சைக்கிளை கொண்டு போய் நிறுத்திட்டான்னு சொன்னா, பார்க்கிங் பண்ணாத இடத்துல நிறுத்தினான்னு சொன்னா ஃபைன் அடிச்சிருவான். ஸ்கூட்டர் நிறுத்தினா ஃபைன் அடிச்சிருவாங்க. இதுதான் சம உரிமைகள் இல்லை என்பதுங்க. சம பங்கீடு என்பது சம உரிமைகள் இல்லை என்பது. அதான் கம்யூனிஸ்ட், இதுக்கு தான் கம்யூனிசம் வேணும்னு சொன்னாங்க. கம்யூனிசவாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருப்பாங்க. நான் கூட ஒரு இடத்துல சாப்பிட போயிருந்தேன், நம்மளுடைய மன்றத்துல 2 லைன் நின்னுச்சு. ஒரு லைன்ல கூட்டம் கம்மி. ஐயா நீங்க அந்த லைனுக்கு போங்கன்னாங்க. ஏன்னு கேட்டேன். அதுல எல்லாம் விஐபி சாப்பிடுறதுன்னாங்க. ஏன் இது எல்லாரும் சாப்பிடுறதுன்னாங்க. நான் சொன்னேன் எல்லாரும் சாப்பிடுறதுலேயே போய்க்கிட்டு தான் எனக்கு விஐபி வேண்டான்ட்டேன். ஏன்னா நான் கொஞ்சம் கம்யூனிஸ்ட்ல யூனியன் பேங்க்ல வந்து அந்த யூனியன் கம்யூனிசம் இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு கொண்டதுனால அப்படி நம்ம வேறுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லி நான் ஆழியார்லேயே பார்த்துருக்கிறேன். ஆழியார்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படித்தான் வச்சிருக்கிறாங்க. அது ஒரு தவறான அணுகுமுறை, அப்படி இருக்கக்கூடாது. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்கணும். அது குறிப்பாக ஞானிகள் வாழக்கூடிய இடங்கள்ல அந்த மாதிரி வேறுபாடுகளை காட்டக்கூடாது. அப்போ சம பங்கீடு. அப்போ ஒரு மனிதன் அப்போ அடிப்படை தேவையில அவனுக்கு என்ன வேணும்? உடல் நலம் வேணும், உயிர் நலம் வேணும், மனநலம் வேணும், இந்த சமுதாய நட்பு வேணும். இதை அலட்சியப்படுத்தக்கூடாது, அலட்சியப்படுத்தக்கூடாது. அப்போ அறியாமையில் இருக்கிறான் மனிதர்கள், ஞானிகள் மற்றவங்க வழிகாட்டுறாங்க, அதை அலட்சியப்படுத்தாமல் வாழ வேண்டுங்க. அலட்சியப்படுத்தினாங்கன்னு சொன்னா உணர்ச்சியில் வரும், எமோஷன் வரும், துன்பம் என்பது இயல்பாகவே வந்து சேரும் அன்பர்களே. அதனால் அன்பர்களே, இன்னைக்கு நமக்கு மகரிஷி அவர்கள் உடலுக்கு நல்ல ஒரு உடற்பயிற்சி, மனதிற்கு தியான பயிற்சி, உயிருக்கு காயகல்ப பயிற்சி, சமுதாய நட்பத்திற்கு அகத்தாய்வு பயிற்சிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதை நாம தான் புரிந்து கொள்ள வேண்டும். அறியாமையில் வாழ்கிறோமா, அலட்சியப்படுத்தி வாழ்கிறோமா, எமோஷன் ஸ்டேஜ்ல வாழ்கிறோமா, அதை உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் வாழ்கிறோமா அப்படிங்கிறத நாம தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன்.